ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை திரிபுஷ்கர நேரத்தில் ஆடை ஆபரணங்கள் வாங்குங்கள், அது 3 மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த திரிபுஷ்கர நேரம் அப்படின்னா என்ன, என்ன நேரம், அந்த நேரத்தில் நாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைய தினம் அப்படிங்கிறது நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை, கடனை தீர்ப்பதற்குண்டான ஒரு நாள். அந்த செவ்வாய்க்கிழமையோடு இந்த திரிபுஷ்கர நேரத்தில் நம்ம வந்து ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள், இல்லை இன்னும் வேற என்ன உங்களுக்கெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வாங்கும்போது அது 3 மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கட்டாயம் நகைகள் வாங்கித்தான் ஆகணுமா இந்த நேரத்தில் அப்படின்னா, வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. வாய்ப்பு இல்லாதவங்க என்னென்ன பொருட்கள் உங்களுக்கு வாங்க முடியுமோ அதை வாங்கிக்கலாம். ஒரு 500 ரூபாய்க்கு சாரி வாங்குறீங்க அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். வெள்ளி மோதிரம் ஒன்று வாங்குறேம்மா அப்படின்னாலும் அதுவும் வாங்கிக்கலாம். அந்த திரிபுஷ்கர நேரத்தில் என்ன பொருட்கள் என்னென்ன அதை வந்து நல்ல விஷயங்களை நாம் செய்யணும். அந்த நேரத்தில் கடன் வாங்குறதோ இல்லை வந்து மருத்துவமனைக்கு இப்போ தான் முத முத நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறேன், இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் போகிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஆப்ரேஷன் அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் வந்து நாம் செய்யக்கூடாது. ஏன்னா அது வந்து இன்னும் தொடரும் அப்படிங்கிறதுனால நம்ம கெட்ட விஷயங்களை எல்லாம் தவிர்த்துட்டு அதில் வந்து பாசிட்டிவான விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் நம்ம செய்யும்போது அது மறுபடியும் நம்மளை செய்வதற்கு தூண்டிக்கிட்டே இருக்கும். அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த திரிபுஷ்கர நேரத்துல என்னென்ன உங்களால வாங்க முடியுமோ, ஆடைகள் வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், இல்லை வீடுக்கு ஏதாவது தேவையான பொருட்களை நீங்க வாங்கலாம். அதை நாளைய தினத்துல வாங்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நேரம் தான் இந்த திரிபுஷ்கர நேரம். சரி, ரொம்ப நேரமா திரிபுஷ்கர நேரம்னு சொல்றீங்களே, அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மாலையில தான் இந்த திரிபுஷ்கர நேரம் வருகிறது. நாளை மாலை 3:56 மறுநாள் 19 புதன்கிழமை 5:26, அதிகாலை 5:26 வரைக்கும் நம்மளுக்கு இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்குது. இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நீங்கள் நாளைய தினம் மாலை 3:56 இருந்தே நீங்கள் தாராளமாக நகைகளோ ஆபரணங்களோ ஆடைகளோ எது உங்களால் வாங்க முடியுமோ அதை நீங்கள் வாங்கும்போது அது 3 மடங்காக பெருகும். எதெல்லாம் உங்களுக்கு பெருகணும், எனக்கு இன்னும் இதெல்லாம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை நாளைய தினம் இந்த நேரத்தில் வாங்குங்கள். அந்த பொருள் 3 மடங்காக உங்கள் வீட்டுக்கு திரும்பவும் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு இடம் வாங்குறீங்க, அது வாங்கலாம். ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, தாராளமாக பண்ணலாம். ஒரு என் குழந்தைக்கு வந்து ஒரு ட்ரெஸ் வாங்குறேன், இல்லை உங்களுக்கே ஒரு சாரீ வாங்குறீங்க, இல்லை நாங்கள் கொஞ்சம் வசதியாக இருக்கிறோமா, எங்களால் ஒரு 1/4 பவுனு வந்து காயின் வாங்குகிறோம், இல்லை ஒரு மோதிரம் வாங்குகிறோம், இல்லை வெள்ளி பொருள் ஏதாவது வாங்குகிறோம், இந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்கள் இந்த டைமில் வாங்கிக்கலாம். நாளைய தினம் மாலை 3:56 மறுநாள் அதிகாலை 5:26 வரைக்கும் இருக்குது. நம்மளுக்கு அதிகாலை நேரத்தில் எதுவுமே வாங்க முடியாது. அதனால் நாளைய தினத்தில் நீங்கள் வாங்குவது தான் மிகச் சிறப்பானது. அந்த நேரத்தில் தான் நம்மளுக்கு கடைகளும் ஓப்பனாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த நேரத்தில் அவரவர்களின் வசதிகளுக்கு ஏற்ப என்னென்ன வாங்க முடியுமோ அதை வாங்கி அது எதெல்லாம் நீங்கள் பெருகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை இந்த திரிபுஷ்கர நேரத்தில் நாம் செய்யும்போது அது 2-3 மடங்காக நம்மளுக்கு பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். உங்கள் வசதிகளுக்கு ஏற்ப உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கிக்கோங்க. இல்லை எதெல்லாம் எனக்கு பெருகணும், பணம் பெருகணும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் பெருகணும், ஒரு ஆபரணங்கள், ஒரு நகை வாங்குறேன் அது எனக்கு பெருகணும், என்ன உங்களுக்கு பெருகணுமோ தனம், இப்போ அரிசி வாங்கலாம், ஏதோ ஒன்று சமையலுக்கு உகந்த பொருட்களை கூட நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அதனால் நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த திரிபுஷ்கர நேரத்தை யாருமே தவற விடாதீர்கள். என்ன பெருகணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.